மக்கள் பிரச்சனைகளுக்காகவே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்ததாக கூறிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சந்தர்ப்ப சூழலுக்கு ஏற்ப கூட்டணி மாறும் என்றார். திமுகவை வீழ்த்த அனைத்து முயற்சிகளையும் அதிமுக மேற்கொள்ளும் என்றும் அவர் கூறினார்.
அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் திமுகவை வீழ்த்த வேண்டும், அதுதான் எங்களுக்கு ஒரே குறிக்கோள். கூட்டணி என்பது சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும்.
பாஜகவுடன் மீண்டும் கூட்டணியே கிடையாது என திட்டவட்டமாக கூறி வந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செவ்வாய்க்கிழமை திடீரென டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. மீண்டும் பாஜக அதிமுக கூட்டணி குறித்து அறிவிக்கப்படுமோ என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மக்கள் பிரச்சனைகளை அமித்ஷாவிடம் பேசியதாக டெல்லி விமான நிலையத்தில் இபிஎஸ் தெரிவித்தார்.
இப்ப முழுக்க முழுக்க மக்களுடைய பிரச்சனைக்காகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். கூட்டணி அமைக்கிறாங்க, இப்பதான் பேச்சுவார்த்தை நடக்கிறாங்க, அது மாதிரிலாம் கிடையாது. முழுக்க முழுக்க மக்களுடைய பிரச்சனையை பேசுவதற்கு தான் எங்களுடைய நாடாளுமன்ற நான் எங்களுடைய மூத்த தலைவரோடு சந்தித்து உள்துறை அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றேன். நேரம் எங்களுக்கு கேட்டிருந்தா வாய்ப்பு இருந்தா பார்க்கலாம், வாய்ப்பு கொடுத்தாங்க. மக்களுடைய பிரச்சனையை பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. இதையெல்லாம் விளக்கமா எடுத்து பேசணும்.
இருப்பினும் தேர்தலுக்கு இன்னும் நேரம் இருப்பதாக கூறிய எடப்பாடி பழனிசாமி சந்தர்ப்ப சூழலுக்கு ஏற்ப கூட்டணி மாறும் என்று தெரிவித்தார்.
எல்லாமே தேர்தலுக்கு நெருங்கும் போதுதான் கூட்டணி அமைப்பாங்க. கூட்டணி என்பது வேற, கொள்கை என்பது வேற. எங்களுடைய கொள்கை எப்பொழுதும் நிலையானது. கூட்டணி என்பது சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும். இப்ப இருக்கிற திமுக கட்சியோட இருக்கிற கட்சி திமுக கூட்டணி அங்க வைக்கின்ற கட்சி அங்கேயே இருக்க போதா? அதெல்லாம் கிடையாது. அதாவது அந்த நேரத்தில் எப்படி சூழ்நிலை ஏற்பதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் கூட்டணி மாறும்.
கல்வி மற்றும் நூறு நாள் வேலை திட்ட நிதி பாக்கி, நியாயமான தொகுதி மறுசீரமைப்பு பற்றியும் அமித்ஷாவிடம் வலியுறுத்தியதாக தெரிவித்தார். இருமொழி கொள்கை பற்றி டெல்லியில் இபிஎஸ் வலியுறுத்த வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியிருந்த நிலையில் அது பற்றியும் இபிஎஸ் பேசியுள்ளார். பின்னர் சென்னை வந்ததும் விமான நிலையத்தில் பேட்டி அளித்த இபிஎஸ்ஸிடம் தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமையும் என அமித்ஷா எக்ஸ் தளத்தில் பதிவு செய்தது பற்றி கேட்டபோது அது அவர் விருப்பம் என்று தெரிவித்தார்.
அவர் அமைக்க சொன்ன நாங்க என்ன, அதாவது ஒரு கட்சி ஒரு ஸ்டாலின் ஒரு பதில் சொன்னார் தம்பி, அதுக்கு நாங்க வந்து அவை கூட்டணி கட்சியெல்லாம் நாங்க ஒரே ஒத்த கொள்கையுடைய கட்சிக்கிறாங்க, அதில் நாங்க போய் தலையிட்டு பேச முடியும். அது வந்து அவருடைய கட்சியுடைய விருப்பம்.
அரசியலில் எந்த கட்சியும் ஒரு கூட்டணியில் நிலைத்திருக்க முடியாதென்றும் சூழலுக்கு தகுந்த மாற்றங்கள் ஏற்படும் என்றும் கூறிய இபிஎஸ் திமுக ஆட்சியை வீழ்த்த அதிமுக அனைத்து முயற்சிகளையும் எடுக்கும் என்று கூறினார். தமிழ்நாட்டில் நடைபெற்ற தேர்தல்களில் பெற்ற தொடர் தோல்விகள் எடப்பாடி பழனிசாமியின் மனமாற்றத்திற்கு காரணமாக இருக்கலாம் என்றும் இது மீண்டும் கூட்டணி உருவாவதற்கான அச்சாரம் என்றும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது.
இதனிடையே சென்னையில் இப்தார் நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின்பு பேட்டி அளித்துள்ள ஓ பன்னீர்செல்வம் கூட்டணி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக கூறியுள்ளார்.
இணைவதற்குரிய ஒளிவட்டம் தெரிகிறது, உறுதியாக நடக்கும்.
அமித்ஷாவின் எக்ஸ் தள பதிவே அனைத்தையும் உணர்த்தும் என்றும் அனைவரும் ஒன்று சேர்ந்தால்தான் திமுகவை வீழ்த்த முடியும் என்றும் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கூறியுள்ளார்.
இந்நிலையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இன்று காலை டெல்லி புறப்பட்டுச் சென்றார். அங்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேச உள்ளார். பாஜகவுடன் கூட்டணியே கிடையாது என திட்டவட்டமாக கூறி வந்த எடப்பாடி பழனிசாமி திடீரென அமித்ஷாவை சந்தித்துள்ளதால் அடுத்த கட்ட நகர்வுகள் பற்றி அமித்ஷாவுடன் அண்ணாமலை ஆலோசிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. தமிழ்நாடு பாஜக தலைவர் பதவி குறித்தும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.